பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 59, இறை வார்த்தைகள் 16 மற்றும் 17. நானோ உமது ஆற்றலை புகழ்ந்து பாடுவேன், காலையில் உமது பேரன்பை பற்றி ஆர்ப்பரித்து பாடுவேன். ஏனெனில் நெருக்கடியான வேளையில் நீர் எனக்கு அரணும் அடைக்கலமாயிருந்தீர். என் ஆற்றல் நீரே, உம்மை போற்றி பாடுவேன். ஏனெனில் கடவுள் எனக்கு அரண், கடவுளே எனக்கு பேரன்பு. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான புதிய நாளுக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. இந்த புதிய நாளிலே உமது அன்பு பிள்ளைகளாகிய எங்களை தேடி நாடி வந்திருப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்தி உம்மை ஆராதிக்கின்றோம். உன்னத ஆசீர்வாதத்தையும் உன்னத பலத்தையும் நீர் எங்களுக்கு தருவதற்காக உமக்கு நன்றி. எங்களை உமது பிள்ளைகளாய் நீர் தேர்ந்தெடுத்து கொண்டிருப்பதற்காக உம்மை ஆராதிக்கின்றோம். எங்களுடைய குடும்பத்தை ஆசீர்வதித்திருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய தாய் தந்தையரை ஆசீர்வதித்து அவர்களுடைய தேவைகளை எங்கள் வழியாக சந்தித்திருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, இந்த உலகத்தில் வாழக்கூடிய நாட்களிலே நீர் எங்களோடு வழி நடக்கின்றீர், எங்களை பாதுகாக்கின்றீர், எங்களுக்கு விடுதலையை கொடுக்கின்றீர், எங்களுக்கு ஒரு நம்பிக்கையும் ஆற்றலையும் தரக்கூடிய அன்பு நேசராய் இருக்கிறவரே உமக்கு நன்றி செலுத்தி உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. படைகளின் ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். அன்பு நேசரே உமக்கு நன்றி. ஒவ்வொரு நாளும் தகப்பனே, நாங்கள் தவறி விழுந்து விடாதபடி எங்களை தாங்குகிறவரே உம்மை ஆராதிக்கின்றோம். உமக்கு அஞ்சி நடக்கக்கூடிய வேளையிலே எதிரிகளின் அம்புவில் இருந்து எங்களை தப்பிக்க பண்ணுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். எதிரிகள் எங்களுக்கு எதிராக வரக்கூடிய வேளையிலே அவர்களுடைய கரங்களில் இருந்து எங்களுக்கு விடுதலையை பறை சாற்றுகிறபடியினால் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே உம்மை ஆராதிக்கின்றோம். நீரே எங்களுக்கு தாயாக தகப்பனாக இருக்கின்றீர், உற்ற நண்பராக இருக்கின்றீர். அனுதினமும் எங்களை தேடி வருகின்றீர். காலையில் இருந்து மாலை வரை எங்களை ஆசீர்வதிக்கின்றீர். ஆண்டவரே, இரவு நேரத்திலே உமது தூதர்களை அனுப்பி எங்களையும் எங்களுடைய குடும்பத்தையும் வேலியடைத்து பாதுகாக்கின்றீர். எனவே உமது பெயர் போற்றப்படுவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் கூட உமக்கு எதிராக பாவம் செய்திருக்கின்றோம், குற்றம் புரிந்திருக்கின்றோம், மற்றவர்களை பற்றி தவறாக பேசியிருக்கின்றோம், புரணி பேசியிருக்கின்றோம், தேவையில்லாத சிந்தனைகளுக்கு இடம் கொடுத்து ஆண்டவரே தேவையில்லாத படங்களையும் தேவையில்லாத செயல்களையும் பார்த்து எங்களுடைய ஆன்மாவை கரைப்படுத்தி இருக்கின்றோம். இந்த நாளிலும் கூட எங்களுடைய பாவங்கள் எல்லாம் எங்கள் கண் முன்பே நிரம்பி இருக்கின்றன சுவாமி.
ஆண்டவரே குவியலை போல் இருக்கின்றன. இதோ உமது கல்வாரி பாதத்தில் ஒப்பு கொடுத்து கல்வாரி சிலுவைக்கு முன்பாக நின்று ஆண்டவரே மீட்புக்காகவும் மன்னிப்புக்காகவும் உம்மை நோக்கி செபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கூக்குரலை கேட்பீராக. எங்களுடைய பாவங்கள் குற்றங்கள் எல்லாவற்றையும் மன்னிப்பீராக. ஏனென்றால் ஒரு மனிதன் பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெறவில்லை என்றால் அவனால் ஆண்டவரை தரிசிக்க முடியாது, ஆண்டவருடைய கரத்திலிருந்து எதையும் பெற்றுக்கொள்ள முடியாது என்பதை நாங்கள் விசுவசிக்கின்றோம், நம்புகின்றோம். ஆண்டவரே, நீர் எங்களுக்கு துணை புரிகிறபடியினால், ஆண்டவரே நீர் எங்களோடு கூட இருக்கிறபடியினால் நாங்கள் விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் உம்மை தேடி வந்திருக்கின்றோம். தூயகத்தில் இருக்கிறவரே, தூயகத்தில் இருந்து உமது பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை கழுவி சுத்திகரித்து உமக்கு ஏற்ற பிள்ளைகளாய் எங்களை உருமாற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. இந்த நாளிலும் கூட ஆண்டவரே உண்மையிலே மனம் உடைந்து போய் என் ஆண்டவரை நான் தான் சிலுவையில் அறைந்து விட்டேன், என் ஆண்டவரை நான் தான் காயப்படுத்தி விட்டேன், என் ஆண்டவரை நான் தான் குற்றப்படுத்தி விட்டேன், என் ஆண்டவரை நான் தான் வேதனை அடைய செய்து விட்டேன் என்கின்ற எண்ணத்தோடும் ஆண்டவரை சிந்தனையோடும் செயலோடும் உம்மை தேடி வந்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கிறேன் சுவாமி. இந்த நாளிலே மனம் இறங்குவீராக. ஒவ்வொரு பிள்ளைகள் மீது மனம் இறங்கி ஒவ்வொரு பிள்ளைகளையும் கழுவி சுத்திகரித்து உமது மார்போடு அணைத்து தாளாட்டி சீராட்டிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. இந்த நாளிலும் கூட பல இடங்களிலே ஆண்டவருடைய வார்த்தைகளை அறிவித்துக் கொண்டு இருக்கக்கூடிய குருக்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். தியான இல்லங்களிலே தங்கி இருந்து உமது வார்த்தைகளை அறிவிக்கக்கூடிய குருமார்களையும் அருட்சகோதர சகோதரிகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, தியானம் செய்து கொண்டு இருக்கக்கூடிய மக்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். மலை பிரதேசம், குளிர் பிரதேசம், பனி பிரதேசம் என்று பாராதபடி ஒவ்வொரு இடத்திலும் உமது வார்த்தைகளை அறிவித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு மிஷினரிமார்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். தகப்பனே, எல்லோரையும் ஆசீர்வதிப்பீராக, அவர்களுக்கு பக்க துணையாய் இருப்பீராக. ஒருவேளை அவர்கள் தவறி விழுந்து விட்டாலும் என் ஆண்டவர் தாமே அவர்களை கழுவி சுத்திகரித்து இன்னும் அதிகமாய் வார்த்தைகளை கொடுத்து சாத்தானுடைய பிடியில் இருந்து விடுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. ஏனென்றால் உம்மால் முடியாத காரியம் ஒன்றுமில்லை தகப்பனே. எல்லா காரியங்களையுமே செய்து கொண்டு இருக்கின்றீர். உம்மை தேடி நாடி வந்து ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே அற்புதங்களையும் அடையாளங்களையும் நிகழ்த்தி கொண்டு இருக்கின்றீர். அதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. இந்த நாளிலும் கூட ஆண்டவரே உமது ஆற்றலை புகழ்ந்து பாட எங்களுக்கு பலத்தை கொடுத்திருக்கின்றீர். அதிகாலையிலே உமது பேரன்பை பற்றி ஆர்ப்பரித்து பாட நீர் எங்களோடு கூட இருக்கின்றீர். இதோ பாரும் ஆண்டவரே, உம்மை தேடி வந்திருக்கக்கூடிய பிள்ளைகள் யாரையுமே நீர் கைவிடுவது இல்லை. இதோ அதிகாலையில் எழுந்து இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக ஆண்டவரே உமது குரலை கேட்டு உருக்கமாக உம்மை நோக்கி மன்றாடி கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். நெருக்கடியான வேலையில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களுக்கு நீரே அரணும் அடைக்கலமாய் இருப்பீராக. ஆண்டவரே, நீரே அவர்களுக்கு ஆற்றல் அளித்திடுவீராக. நீரே அவர்களுக்கு அரணும் கோட்டையுமாய் இருந்து வழிநடத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. திருப்பாடல்கள் 68வது அதிகாரம் 5வது இறை வார்த்தையில் சொல்லியிருக்கின்றீரே, திக்கற்ற பிள்ளைகளுக்கு தந்தையாகவும் கணவனை இழந்தாளின் காப்பாளராகவும் இருப்பவர் தூயகத்தில் உறையும் கடவுள் என்று. ஆம் தகப்பனே, திக்கற்ற பிள்ளைகளுக்கு தந்தையாயிருக்கின்றீர், கணவரை இழந்தவர்களுக்கு பாதுகாப்பாயிருக்கின்றீர். ஒவ்வொரு நாளும் அவர்களுடைய கூக்குரலை கேட்கின்றீர். அவருடைய மன்றாட்டை புறக்கணியாதபடி உமது பேரன்பை அவர்கள் மீது பொழிந்து அவர்களை ஆசீர்வதித்துக் கொண்டு இருக்கின்றீர். தகப்பனே, இந்த உலகத்திலே கணவனை இழந்து தவிக்கக்கூடிய ஒவ்வொரு தாய்மார்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஐயோ, என்னுடைய பிள்ளைகளை நான் எப்படி வளர்க்க முடியும்? என்னுடைய பிள்ளைகளுக்கு யார் இருக்கிறார்கள்? என் பிள்ளைகளுக்கு யார் துணை என்கின்ற எண்ணத்தோடு உம்மை நோக்கி இருக்கக்கூடிய அனைவரையும் ஒப்புக் கொடுக்கிறேன் சுவாமி. அவர்களை நீர் ஆசீர்வதிப்பீராக. அவர்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையை உயர்த்துவீராக. வாழ்க்கை தரத்தை உயர்த்துவீராக. படிப்புக்கு ஏற்ற உதவியை செய்யக்கூடிய நல்ல உள்ளங்களை எழுப்பிடுவீராக. வேலை வாய்ப்புகளை கொடுப்பீராக. நல்ல பலனை ஆற்றலையும் கொடுத்து பரிசுத்தத்தோடு வாழக்கூடிய நல்ல ஒரு சிந்தையான எண்ணங்களை அவர்களுக்கு கொடுத்திட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் நீர் எங்கள் நலன் மீது அக்கறை கொண்டு இருக்கின்றீர். நீர் எங்கள் மீது மனம் இறங்கி எங்களை ஆசீர்வதிக்கக்கூடிய தெய்வமாய் இருக்கின்றீர். ஆண்டவரே, மக்களினத்தார் அனைவரும் இந்த நாளிலே உம்மை புகழ்ந்து போற்றுவார்களாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இதோ இந்த நாளிலே என்னோடு இணைந்து நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்காக ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களே, எங்களுடைய குரலை கேட்டு யார் யாரெல்லாம் ஐசியூவில் இருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் உடைந்த நெஞ்சத்தோடும் ஆண்டவரே கொடுமையான நோயினாலும் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்களோ, அவர்கள் ஒவ்வொருவரையும் தொடுவீராக. ஒவ்வொரு பிள்ளைகளையும் குணப்படுத்திடுவீராக. குணமாக்கும் வல்லமை கடந்து வர வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. தகப்பனே, இந்த நேரத்திலும் கூட எங்களுடைய குடும்பத்தில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். கைவிடப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, இந்த அருமையான காலை பொழுதிலே நீர் எங்களுடைய கூக்குரலை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய கூக்குரலை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாய் ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, உமது அன்பு பிள்ளைகளாகிய எங்களுக்காக இந்த நாளிலே நீர் பரிந்து பேசிட வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.